Where education is not just about learning, but about becoming. J N N Institute of Engineering, Autonomous, Chennai.
Chennai Thyagaraya நகரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்தின் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. அடுத்த மாதம் பயன்பாட்டுக்கு வரும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர் அதிகாரிகள். இந்த அறிவிப்பு வாகன ஓட்டிகளிடையே மகிழ்ச்சியை விதைத்திருக்கிறது.
குண்டூசி முதல் தங்கம் என பலவும் கிடைக்கும் தியாகராய நகர் சென்னையின் வர்த்தக அடையாளங்களில் முக்கிய இடத்தில் உள்ளது. வேலைக்கு செல்லும் திரும்பும் நேரங்களில் இங்கு போக்குவரத்து நெரிசல் அதிகம் இருக்கும். விடுமுறை பண்டிகை நாட்களில் போக்குவரத்து இங்கு எப்படி இருக்கும் என்பதை விவரிக்க தேவையில்லை, அனைவரும் அறிந்ததே. t nagar செல்லும் மக்களுக்கு போக்குவரத்தை எளிதாக்கும் நோக்கில் திட்டமிடப்பட்டதே இந்த மேம்பாலம். நூற்று முப்பத்தோரு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் இந்த மேம்பாலத்தின் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. சிஐடி நகர் தொடங்கி தெற்கு உஸ்மான் சாலையில் இருக்கும் பாலத்தை இணைக்கும் வகையில் ஒன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த பாலம் கட்டப்பட்டுள்ளது. மேம்பால பணிகள் தொண்ணூறு விழுக்காடு முடிந்துள்ள நிலையில் அடுத்த மாதம் பயன்பாட்டுக்கு வர வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளது வாகன ஓட்டிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
எல்லாத்துக்குமே இதுவாக தான் இருக்கும். ஏன்னா மற்றபடி கீழே பஸ்ஸில் போகிறத விட உங்களுக்கு அந்த பிரிட்ஜு போகிறனால கொஞ்சம் எல்லாத்துக்குமே ஃப்ரீயாக இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் அந்த இது பண்ணுறதுனால ரஷ் அதிகமாக இருக்குது ஃபுல்லாகவே. மற்றபடி பிரச்சனை இல்லை. ஏன்னா அது போகிறது எல்லாம் யூஸ்ஃபுல் தான். போட்டால் நமக்கு எல்லாமே சேஃப்டி தான். அது என்ன ஒன்று இந்த ஒர்க்கு நடக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகுது. ஏன்னா போக வரதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பிரிட்ஜு வந்தால் ரொம்ப யூஸ்ஃபுல் தான் எங்களுக்கு. இந்த ஆட்டோ டிராஃபிக்கும் குறையும். பண்டிகை நாளில் வந்து ஒரு அதாவது நேராக போகிறவங்க நேராக போயிடுவாங்க. கீழே பண்டிகை நாளில் இந்த மாதிரி சவாரி பார்க்குறவங்க, பொருள் வாங்குறவங்க இவங்க மட்டும்தான் வருவாங்க. அதனால் இந்த பிரிட்ஜு வந்தாலும் கொஞ்சம் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சைதாப்பேட்டை, நந்தனம், சிஐடி நகர் மற்றும் உஸ்மான் சாலை பகுதிகளை இணைப்பதில் இந்த பாலம் முக்கிய பங்கு வகிக்கும். தினமும் சுமார் ஒரு லட்சம் வாகனங்கள் இந்த பாலத்தை கடந்து செல்லும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கெல்லாம் மேலாக இரும்பு தூண்கள் அமைத்து கான்கிரீட் கலவை கொண்டு கட்டப்படுவதால் பாலத்தின் உறுதித்தன்மை ஐம்பது ஆண்டுகளை கடந்து நிலைக்கும் என மாநகராட்சி அதிகாரிகள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஐயப்பனுடன் செய்தியாளர் ராஜ்குமார்.
Where education is not just about learning, but about becoming. J N N Institute of Engineering, Autonomous, Chennai.